இங்கு ஒரு சிறிய எளிமையான பொருள் தரும் தமிழ் மரபு கதை. அன்பின் விலை, The Value of Kindness. ஒருநாள் ஒரு சிறிய கழுகு தனது குஞ்சுகளுடன் கானகத்தில் வாழ்ந்து வந்தது. ஒரு முறை மழை பெய்து காற்று வீசியது. அதில் ஒரு சிறிய குஞ்சு அதன் கூண்டிலிருந்து கீழே விழுந்தது. அதை பார்த்து ஒரு நரி விரைந்து வந்தது. குஞ்சு பயந்து கூவியது. ஆனால் அப்போது அருகில் இருந்த ஒரு சிறிய பூனைக்குட்டி தன் குட்டையான குஞ்சை காப்பாற்ற விரைந்தது. அது தன் சிறிய கரங்களில் குஞ்சை பிடித்து பாதுகாப்பாக ஒரு புறம் எடுத்துச் சென்றது. அதை பார்த்த நரி பூனையின் தைரியத்தைக் கண்டு ஆச்சரியப்பட்டு திரும்பி சென்றது. அந்த நாள் முதல் கழுகும் பூனையும் நண்பர்களாகிவிட்டன. பயன்: அன்பும் உதவியும் மற்றவர்களிடத்தில் நம்மை நேசிக்க வைக்கும். நல்லதை செய்ய வேண்டும் என நினைக்கும் போது பயம் ஒரு தடை என நினைக்காமல் துனிந்தால் எதையும் சாதிக்கலாம். நன்றி. நாம் மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம்.